சிவனே போற்றி, சித்தர்களே போற்றி. நான் இதற்கு முன்பு பதிவாக HLA-B27 என்ற தண்டுவட வைகிருதவாத வாதத்திற்கு திருமூலர் வைத்தியசாலை சிகிச்சை அளிக்கிறது என்பதை பற்றி போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து எனக்கு பல பேர் அல்லது இதை சார்ந்திருக்கக்கூடிய பெரிய பெரிய மருத்துவர்கள் கூட ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த நோயினை உங்களால் தீர்க்க முடியுமா, ஏன் இந்த மாதிரி இல்லாததெல்லாம் சொல்கிறீங்க என்பதாக சொல்லியும் பல அன்பர்கள் கூட கேள்வி கேட்டிருந்தாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு ஆங்கில மருத்துவத்தை பற்றியெல்லாம் தெரியாது. HLA-B27 என்ற நோயாளிகள் அந்த டெஸ்ட்டோடு என்னை வந்து பார்க்கின்ற போது நான் அவங்களுடைய டெஸ்ட்டை பார்க்குறப்போ HLA-B27 பாசிட்டிவாக இருக்கும். அதை கொண்டும் அந்த நோயாளிகளுடைய குறிகுணத்தினை கொண்டும் இந்த நோய் தான் HLA-B27 என்பதாக நான் பல ஆண்டுகளாக கணித்திருக்கிறேன். அதை சார்ந்து நான் அவங்களுக்கு வைத்தியம் பண்ணுறேன். என்னிடத்திலே குறைந்தது 40 முதல் 45 நபர்கள் HLA-B27 நோய்க்கு சிகிச்சையை மேற்கொண்டு வருகிறார்கள். இப்பொழுதும் கூட நான் அவர்களை மாதம் மாதமாக அவர்களை பார்த்து கொண்டு தான் ஃபாலோ பண்ணி தான் இருக்கிறேன். யாருக்கும் நான் மருந்து கொடுக்கின்ற போது இருந்த நோயின் தாக்கத்தை விட அதிகப்படப்படவில்லை, வலி இல்லை, மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கடந்த 15 ஆண்டுகளாக இந்த நோய்க்கு நான் வந்துட்டு சிகிச்சை அளிக்கிறேன். அதுவும் பாரம்பரிய மரபு வழி சார்ந்த சித்த மருத்துவத்தின் மூலமாகவும் வர்மாவின் மூலமாகவும் சிகிச்சை அளிக்கிறேன். அதற்கான மருத்துவ சான்று என்னிடத்தில் உண்டு. யார் வந்தாலும் எப்போ வந்தாலும் நான் அவங்களுடைய மருத்துவ சான்றினையும் முகவரியினையும் கொடுப்பதற்கு தயாராக உள்ளேன். எனக்கு தெரிந்து HLA-B27க்கு உடல் ரீதியான அல்லது ஜீன்கள் ரீதியான இப்படிப்பட்ட சிறிய விஷயங்களை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. அந்த நோயாளிகளுடைய தன்மையை வைத்தும் அவர்களின் நோய் தாக்கத்தினை வைத்தும் குறிகுணங்களை கொண்டும் இதுதான் HLA-B27 என்ற தண்டுவட வைகிருத வாதம் என்று அறிந்து நான் அவர்களுக்கு சிகிச்சை அளித்து கொண்டு வருகிறேன். நிச்சயமான உண்மை. நீங்கள் அதனை எந்த வகையில் என்னிடத்தில் பரிசோதனை செய்து கொண்டாலும் எனக்கு அதில் எந்த வகையான ஆட்சேபனை இல்லை. 40 முதல் 45 நோயாளிகள் என்னிடத்தில் இப்பொழுதும் சிகிச்சை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இதில் பொருளாதாரத்திலே மேம்பட்டு இருக்கக்கூடிய பல மிகப்பெரிய டாக்டரை எல்லாம் பார்த்துட்டு முடியாத டைமில் வந்து என்னிடத்தில் வந்து சிகிச்சையினை மேற்கொண்டு நலம் பெற்றிருக்கக்கூடியவங்க உண்டு. இதனை நான் வந்து தெய்வ சாட்சியாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னை எப்பொழுது வந்தாலும் அவர்களை பற்றி செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக மரபு வழி சார்ந்த பாரம்பரிய மருத்துவத்தின் மூலமாக, சித்த மருத்துவத்தின் மூலமாக நான் HLA-B27 நோய்க்கு சிகிச்சை அளித்து கொண்டு வருகிறேன். அவர்களும் 15 ஆண்டு காலமாகவும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக தங்களுக்கு அன்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமச்சிவாயமே போற்றி.